ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாரும் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. Hi hello friends, live join பண்ணி. ஹாய் ஹாய் ஹலோமா, லைவ் ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லாரும் லைவ்ல வந்து ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. நெட்ஒர்க் கிடைக்குது கிடைக்குது மா. நெட்ஒர்க் இஷ்யூவாக இருந்தால் சொல்லுங்கம்மா, ஓகேவா? ஏன்னா எங்கள் சைடில் நெட்ஒர்க் இஷ்யூ இருக்குது. ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிங்க. செவன் பார்ட்டு எயிட் பார்ட்டுமா, ஆல்ரெடி கொடுத்த மெஷர்மெண்ட்டு தான். ஆ ஓகே, முப்பத்தி ஒன்பது பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஜாயின் பண்ணிவிடுங்க மேம். மெஷர்மெண்ட்டு ஆல்ரெடி நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட்டு தாம்மா.
நாற்பது பேர் வந்தாச்சு. மாத்திரை மேம், ராஜமணி மேம் கண்டிப்பாக மாத்துறோம். பசங்க போட்டிருந்தாங்க, நான் மாத்துறேன். இன்னைக்கு இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் Tamil Nadu டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அம்மா இன்ஸ்கர்ட்டோட அப்படியே வரதாம்மா. அம்மா இன்ஸ்கர்ட்டோட மெஷர்மெண்ட் எழுதி வச்சுருந்தோம்லடா. இன்ஸ்கர்ட்டோட மெஷர்மெண்ட்டு அப்புறம் வந்து ரேட்டு ரேட் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஒரு பீஸு
ரெண்டாயிரத்தி இரநூறு.
வர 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 நான் ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா இங்கே வாடா. எயிட் பார்ட்டுக்கு ப்ரைஸ் எழுதிடுங்கடா. எயிட் பார்ட்டு முடிஞ்சுட்டு செவன் பார்ட்டுக்கு ப்ரைஸ் எழுதி கொடு. சீக்கிரம் டக்கு டக்குனா லைவ் முடிச்சிடும். ஹாய் மேம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோஸ்லாம் கிளியராக இருக்காம்மா? ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தாம்மா இன்னைக்கு, ஓகேவா? எழுதிட்டீங்களா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping first time நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்குமா. ஓகேவா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. இன்ஸ்கர்ட்டு சீரியஸாங்க, இந்த எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட்டுக்கு இன்னைய வரைக்குமே எல்லாரும் மெசேஜ் போடுறாங்க, எப்போ மேம் போடுவீங்க, எப்போ மேம் போடுவீங்கன்னு. Full and full overlock, single piece எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்தோம். நீங்கள் ஒரு இன்ஸ்கர்ட் எடுத்தால் கூட ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. ஓகேவா? Free shipping all over Tamil Nadu to Pondicherry free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. பிளாக் கலர் இன்ஸ்கர்ட் வேணும் மேம், நாங்கள் இப்போ ஷோ பண்ணுவோம் மேம். இன்னொன்று சொல்லிட்டேன், இப்போ இப்போ நம்பர் ஒன்றுன்னு இப்படி ஷோ பண்ணுறப்ப இந்த இங்கே இருக்கிற டிசைன்ஸ் தான் வரும்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த கலருக்கு மட்டும் நாங்கள் கலர் பீஸ் மட்டும்தான் எடுத்து வச்சுருப்போம். நம்பர் ஒன்றுனா நம்பரில் இதே கலரில் நம்பர் ஒன்று இதே கலர் பேட்டர்னில் நாங்கள் பத்து இன்ஸ்கர்ட் வச்சுருக்கோன்னா, நீங்கள் கீழே உள்ளன மேம் நான் வந்து நம்பர் ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், கீழே எனக்கு இந்த டிசைன் இருந்தது, எனக்கு வேறு டிசைன் மாற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. போன வாட்டி அந்த மாதிரி போட்டு பெரிய இதாகுது. என்னென்னா இன்ஸ்கர்ட்டில் வந்து நீங்கள் டிசைன்ஸ்லாம் பார்க்காதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எம்ப்ராய்டிங் தான். ஒரு ஒரு பேட்டர்னுக்கு இப்போ இந்த டிசைன் வரும், அப்புறம் இந்த டிசைன்ஸ் வரும், அந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இதனாலே கலர் வைஸ் வந்து நிறைய பேருக்கு நம்பர் ஒட்டுறதால இந்த கலர் கேட்குறவங்களுக்கு not available போட்டால் சரி இந்த கலர் இல்லை பொறுக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்டாக்கே கேட்க மாட்றாங்க. அதனால் இந்த கலர் நாங்கள் ஷோ பண்ணுறோன்னா இந்த கலர் நம்பர் ஒன்றுன்னு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இதே கலரில் உங்களுக்கு இன்ஸ்கர்ட் போட்டுருவோம். கீழே டிசைன் மட்டும் மாறும், அது இப்போயே இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். ஓகே, தொண்ணூற்றி அஞ்சுமா, தொண்ணூற்றி அஞ்சு பேர் வந்தாச்சு. சீக்கிரமா நூற்றி ஐம்பது பேர் வந்துருங்க சிஸ்டர். டக்கு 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 டக்குன்னு கலெக்ஷனை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு குரூப் அட்மின் ராகவியும் காயத்ரியும் உட்காந்தாச்சு. டக்கு டக்குன்னு நான் அப்படியே நான் இப்போ நம்பர் ஒன்னுன்னு இப்படி ஷோ பண்ணுறேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா free shipping all over Tamil Nadu to Pondicherry. இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறத விட அந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணது வேற லெவலுங்க. உண்மையாக சொல்கிறேன், வேற லெவல். நம்பர் ஒன்று நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணி நம்பர் ஒன்று எனக்கு வேணும், எயிட் பார்ட்டில் நம்பர் ஒன்று எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா free shipping. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா free shipping. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுவா free shipping. ஹோல்சேலாக போனீங்கன்னா கூட இந்த ப்ரைஸுக்கு free shipping யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். கொடுத்ததால தான் இது வரைக்கும் எவ்வளோ பீசஸ் கணக்கே இல்லைங்க. பெயில உடைக்கிறோம் போடுறோம், பெயில உடைக்கிறோம் போடுறோம், அந்த அளவுக்கு இன்னைய வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பட்டியலாவிலையும் ஃபுல் ஸ்டாக் இறக்கிட்டோம். அதே மாதிரி லெக்கின்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக லெக்கின்ஸும் கொண்டு வரோமா. ஓகேவா? யாருக்கெல்லாம் பட்டியலா வந்து ரிசீவ் ஆகிட்டு எப்படி இருக்கு, உங்களுக்கு ப்ரைஸுக்கு ஒர்த்தா என்னன்னு போடுங்க. Two hundred Patiala ninety five வந்து சால் போட்டோம், அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு ஓகே எனக்கு வந்துட்டு சிஸ்டர் நான் பார்த்துட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நீங்கள் இதை திரும்பவும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பட்டியலா கொண்டு வருவோம். ஓகேவா? டக்கு டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர் சேனல்ல எல்லாம் பார்க்குற நீங்கள் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நூற்றி இருபத்தி ஒம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. லைக்ஸை கொடுங்க. லைக்ஸை கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் திரும்ப திரும்ப கொண்டு வருவோம். லைக்ஸை கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஷோ பண்ண போகிறது எயிட் பார்ட்டுமா. ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் சொல்லிடவா? எயிட் பார்ட்டோட ப்ரைஸ் சொல்லிடவா? சிஸ்டர் முன்னாடி போட்டதே நல்லா இருந்தது, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குமா? அதே இதுதான், எதுவுமே மாறலை. இதெல்லாம் நம்ம துணி கொடுத்து அந்த சுய உதவி குழுமாக நம்ம துணி கொடுத்து தைச்ச தைச்சது இப்போ ஒன்றுமே இல்லை. நைட்டிக்கும் அது மாதிரி தைக்க கொடுத்துருக்கோம். செம செம கலெக்ஷன் வருது. அதனால் எல்லோரும் ரெடியாக இருந்துக்குங்க. எப்போவுமே இந்த இன்ஸ்கர்ட்டும் நைட்டியும் வரப்போ எல்லோரும் ரெடியாக இருந்துக்குங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இப்போ எயிட் பார்ட் காட்டுறேன். எயிட் பார்ட் வந்து சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா. பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஆர்டர் கொடுக்குறப்ப கேட்டுக்குங்க. நீங்கள் எத்தனை பீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா எயிட் பார்ட்டு. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபான்னு கொடுப்போம். ரெண்டு பீஸு, மூணு பீஸு, நாலு பீஸ் வரையும் எடுக்கிறப்ப இரநூத்தி பத்து ரூபா free shipping. அஞ்சு பீஸ் அதுக்கு மேலே எடுக்கிறப்ப இரநூறுவா free shipping. இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ ஷோ பண்ணுறது eight part full and full overlock. ஓகேவா? ஆல்ரெடி போட்ட கலெக்ஷன் தான். அதனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்றுமா. நம்பர் ரெண்டு கரும் பச்சை கலர், கரும் பச்சை கலர் நம்பர் ரெண்டு. ஸ்க்ரீன்ஷாட் தெரிகிற மாதிரி டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ரெண்டுமா கரும் பச்சை கலர். நம்பர் மூணு, நம்பர் மூணு ஸ்கை ப்ளூ கலர் நம்பர் மூணு. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம் மேம். எயிட் பார்ட் வேணா எயிட் பார்ட் எடுங்க, செவன் பார்ட் வேணா செவன் பார்ட் எடுங்க. செவன் பார்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூறுபா. ஓகேவா? ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா. மூணு பீஸாக எடுத்தாலும் சரி, நாலு பீஸாக எடுத்தாலும் நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கு தருவோம். செவன் பார்ட்டு. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபான்னு தருவோம். ஓகேவா? ப்ரைஸ் இதுக்கும் செவன் பார்ட்டுக்கும் எயிட் பார்ட்டுக்கும் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் எல்லாமே free shipping. ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் மூணுமா ஸ்கை ப்ளூ கலர் நம்பர் மூணு. நம்பர் நாலு, நம்பர் நாலு. whatsapp கால் பண்ணுங்க சிஸ்டர் ப்ளீஸ். யாரும் நார்மல் கால் பண்ணிடாதீங்க. whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்மாக உங்களுக்கு கன்ஃபார்ம்னா மட்டும் எடுங்க. கன்ஃபார்ம் பண்ணவங்க உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க ப்ளீஸ். யாரும் நாளைக்கு பண்ணுற அந்த மாதிரி சொல்லாதீங்க. என்னன்னா எங்களுக்கு இதை அப்படியே பெண்டிங் வச்சு நாளைக்கு எக்ஸ்ட்ரா பார்சல் போடுற மாதிரி ஆகுது. ஏன்னா அடுத்த லைவ் இருக்குது, அதை அரேஞ்ச் பண்ணுற டைம் இருக்குது. அதனால் ப்ளீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா இன்றைக்கே பார்சல் போட்டு அனுப்பிடுவோம். நாளைக்கு உங்கள் கைக்கு கிடச்சிடும். நம்பர் அஞ்சுமா ஆரஞ்சு கலர் நம்பர் அஞ்சு. இப்போ ஷோ பண்ணுறதெல்லாம் எயிட் பாட்டுமா. மயில் கழுத்து கலர் நம்பர் ஆறு. மயில் கழுத்து கலர், மயில் கழுத்து கலர் எப்போவுமே வீடியோவில் தெளிவாக தெரியாது. மயில் கழுத்து கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்பர் ஆறு மயில் கழுத்து கலர். நம்பர் ஏழு வெந்தய கலர். நம்பர் ஏழு வெந்தய கலர்மா. நம்பர் எட்டு ரெட் கலர். நம்பர் எட்டு ரெட் கலர்.
நம்பர் ஒன்பது கத்திரிப்பூ கலர். நம்பர் ஒன்பது கத்திரிப்பூ கலர். கத்திரிப்பூ கலர்னு சொல்லலாம், இல்லைன்னா நாவப்பழ கலருங்க, நாவப்பழ கலர். நம்பர் ஒன்பது ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட வந்துருமா. நம்பர் பத்து, நம்பர் பத்துமா காவி கலர் சொல்லுவாங்களா அந்த கலர், டார்க்கு காவி. நம்பர் பதினொன்று கத்திரிப்பு கலர். நம்பர் பதினொன்று கத்திரிப்பு கலர். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் தெரியுதா? நம்பர் பதினொன்று. நம்பர் பன்னெண்டு blue colour, dark blue. Number பன்னெண்டு. நம்பர் பதிமூணு எல்லாமே எயிட் பாட்டுமா. நம்பர் பதிமூணு. நம்பர் பதினாலு காப்பி பிரவுன். நம்பர் பதினஞ்சு பிங்க் கலர். எல்லாமே பியூர் காட்டன். ஆல்ரெடி வாங்கின கஸ்டமருக்கு தெரியும். நைட்டி இன்னும் கொஞ்சம் போடுங்க, கண்டிப்பாக போடுவோம் மேம். கிரே கலர் நம்பர் பதினாறு. நம்பர் பதினேழு மெரூன் கலர். நம்பர் பதினெட்டு சாண்டில் கலர். நம்பர் பதினெட்டு சாண்டில் கலர். நம்பர் பத்தொம்போது. நம்பர் இருபது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபத்தி ஒன்றுமா. நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ரெண்டு வயலட் கலர். நம்பர் இருபத்தி ரெண்டு வயலட் கலர். நம்பர் இருபத்தி மூணு கரும் பச்சை கலர், பாசி பச்சை. நம்பர் இருபத்தி நாலு பிங்க் கலர். நம்பர் இருபத்தி ஏழு டார்க் பொடி கலர். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. நம்பர் இருபத்தி ஆறுமா. நம்பர் இருபத்தி ஆறு. நம்பர் இருபத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் கொடுக்குறோங்க இந்த ப்ரைஸில், யாருமே கொடுக்கல. Inskirt eight part hundred percentage pure cotton. Black colour. Black யாரோ கேட்டீங்க எயிட் பார்ட்டில் பிளாக்கு இருபத்தி ஏழு தான் பிளாக்கு. சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது ரூபா, free shipping all over Tamil Nadu to Pondicherry. அதே நீங்கள் ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூறுவா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு யார் கொடுப்பா சொல்லுங்கள்? நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? நம்பர் இருபத்தி எட்டுமா.
நம்பர் இருபத்தி ஒன்பது சாந்து பொட்டு கலர். நம்பர் முப்பது. ஒன்னுலேருந்து முப்பது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் எயிட் பார்ட்டு. அதுக்கு அடுத்து செவன் பார்ட்டு பார்க்க போறீங்க. ஓகேவா? டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது எயிட் பார்ட் முடிஞ்சிருச்சுமா. இதுக்கப்புறம் நம்ம ஷோ பண்ணுறதெல்லாம் செவன் பார்ட். நம்பர் முப்பத்தி ஒன்று செவன் பார்ட்டு. முப்பத்தி ஒன்று செவன் பார்ட்டுமா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு மயில் கழுத்து colour seven part. Seven part வந்து சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூறுவா free shipping. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா free shipping. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா free shipping. யாருமே கொடுக்க முடியாது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. Seven part pure cotton, full and full overlock. Number முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு ஹைட் வந்து முப்பத்தெட்டு வந்துரும் மேம். முப்பத்தி நாலு காப்பி ப்ரௌன் கலர். முப்பத்தி நாலு செவன் பார்ட்டு தான் இப்போ ஷோ பண்ணுறது. முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு பாசி பயிர் கலர். முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. முப்பத்தி ஒன்பது, நாற்பது. இது எல்லாமே செவன் பாட்டுமா. உடனே பேமெண்ட் பண்ணிடணும் சிஸ்டர். யாரும் தயவு செஞ்சு நாளைக்கு பண்றேன் நைட் பண்றேன்னு சொல்லாதீங்க. நாற்பத்தி ஒன்று செவன் பாட்டுமா. நாற்பத்தி ரெண்டு செவன் பார்ட்டோட ரேட் சொல்கிறேன் பாருங்க. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். அதுக்கு மேலே எத்தனை பீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. அதே மாதிரி எயிட் பார்ட்டு சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா free shipping. இப்போ நம்ம ஷோ பண்ணுறது செவன் பார்ட்டு. நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு,
ஆ இருபத்தி ஏழு.
நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழுமா, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பதுமா, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்றுமா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணுமா, ஐம்பத்தி நாலு, கரும் பச்சை கலருங்க இது. ஐம்பத்தி நாலு கரும் பச்சை colour, seven part. Last collection ஐம்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. திரும்ப ப்ரைஸ் டீட்டெயில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிங் எல்லாமே பியூர் காட்டன். ஒரே ஒரு இன்ஸ்கர்ட் காட்டுறேன் பாருங்கள். Pure cotton, hundred percentage pure cotton பாவாடை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஓவர்லாக்கோட எல்லா சைடுமே ஓவர்லாக் இருக்கும். இந்த சைடு தான் ஓவர்லாக் இருக்கும், இங்கே இருக்க அதெல்லாம் இல்லை. நீங்கள் கட்டிங் பார்ட்டு எது பார்த்தாலும் அங்கங்கே overlock, full and full full and full ஓவர்லாக்கோட வந்துடும். இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கு. அதே மாதிரி ஹிப்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஓவர்லாக்கோட வந்துடும். ஓகேவா? சூப்பரான குவாலிட்டி. போன வாட்டி அவ்வளோ பீஸ் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? ப்ரைஸ் சொல்கிறேன், திரும்ப கேட்டுக்குங்க. செவன் பார்ட்டு சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட், ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி, அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா ஒன் எயிட்டி. இதான் ப்ரைஸு. ஷிப்பிங் சார்ஜ்லாம் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் free shipping. அதே எயிட் பார்ட்டு சொல்கிற பாருங்கள், ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா, ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா, அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுமா, அஞ்சு பீஸ் வந்து இரநூறுபா. ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தஞ்சு செவன் பாட்டுமா. தேங்க்யூம்மா.